தென்காசி தொகுதியிலே அன்பு அண்ணன் இசை மதிவாணன் அவர்கள் மூன்றாவது முறையாக களம் காண்கிறார். இரண்டாவது முறையாக பாராளுமன்றத்திலும் ஒரு முறை சட்டமன்றத்திலும் இந்த மண்ணிலே களம் காண்கிறார். ஒருவர் ஒரு தொகுதியிலே தொடர்ந்து களம் காண வேண்டும் என்றால் அவர் அந்த கட்சியிலே நன்மதிப்பை பெற்றிருக்க வேண்டும். அந்த மக்களுக்காக பல போராட்டங்களை முன்னெடுத்தவராக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த கட்சியில் எந்த கட்சியாக இருந்தாலும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கும். அது நாம் தமிழர் கட்சி தான். ஆனா மற்ற கட்சியா எங்க கட்சியோட ஒப்பிட முடியாது. ஏனென்றால் அதிக கோடிகள், அதிக பணத்தை யாரு குவித்து கொட்டுகிறார்களோ அவர்களுக்கு தான் திமுக, அதிமுக, அதே போல பாரதிய ஜனதா கட்சிகள் அவர்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க. போன முறை இதே மண்ணிலே களம் காண்ட அண்ணன் தேவதானத்தை சேர்ந்த வேட்பாளர் இங்கு மறுபடியும் களம் காண முடியல. ஏன்? பல கோடிகளை கொள்ளையடித்து விட்டிருக்கிறார். அதே போலதான் மற்ற வேட்பாளர்களும் இந்த மண்ணிலே சுரண்டி பிழைப்பதற்காக இங்கு வருகிறார்கள். இந்த மண்ணின் வளங்கள் திருடு போகிறது. இந்த வளங்களை கொள்ளடித்து அண்டை மாநிலமான கேரளாவுக்கு கடத்துகிறார்கள். அதை இந்த ஆளும் கட்சி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. படித்த பிள்ளைகள், பெரியவர்கள், பெண்கள் எல்லோரும் நாம் வேடிக்கை பார்க்கிறோம். எங்கோ நடக்கிறது, எங்கோ நடக்கிறது, இங்கு நடக்கல அப்படின்னு. இங்க என்ன பண்ணாங்க? செங்கல் சூளைகளை அமைச்சு இந்த மண்ணின் வளத்தை வெளியே கொண்டு போனாங்க. அது யாரோட வளம்? நம்ம மண்ணின் வளம். மனிதனால் எதை உருவாக்க முடியாதோ அதை அழிக்க கூடாது. மனிதனால் எதை உருவாக்க முடியாதோ அதை அழிக்க முடியாது. அதற்கான் அழகா சொல்லுவாங்க, ஒரு கவிதை இருக்கு. மனிதன் நிர்வாணமாய் இருந்தான், இயற்கை மானமுடன் இருந்தது. மனிதன் நாகரிகம் அடைந்தான், இயற்கை நிர்வாணமானது. மனிதன் நாகரிகம் பேர்ல பணத்தை பெருக்கணும், எங்கடா காசை கொட்ட, எப்படிடா கொள்ளடிக்கன்னு சொல்லி என்ன பண்றான்? வளங்களை கொள்ளடிச்சு பெரும் பெரும் முதலாளிகள் இந்த நாட்டின் வளங்களை கொள்ளடிச்சு கொண்டு போறான். அதை எல்லோரும் வேடிக்கை பார்க்கிறோம். அப்ப அதற்காக குரல் கொடுக்கிற பிள்ளைகளோடு கைகோர்த்து இந்த மண்ணிலே களம் காண்பதுதான் ஒவ்வொரு தமிழ் மகனும் ஆகப்பெரும் செயலாக இருக்க முடியும். ஆனா இங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்கிறாங்க. யாரு செய்ய இத, யாரு செய்ய, யாரு செய்ய அப்படின்னு. இந்த மண்ணிலே தொடர்ந்து மக்கள் போராட்டத்தில் களம் காண்கிற ஒரே கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். இதே ஊர்ல நான் சிறுப்புல இருக்கும்போது வந்து மதுக்கடை இருந்துச்சு, எங்க வியூ ஆபீஸ் பக்கத்துல. ஆனா அது இப்ப இல்ல. மறுபடியும் என்ன பண்ணாங்க?
அரசு ஆரம்ப சுகாதாரம் அருகில வந்து ஒரு மதுக்கடை கொண்டு வராங்க. அத தன் சொந்த முயற்சியால வழக்கு போட்டு அதை தடுத்தவர் யார் அப்படின்னா இதே இங்க இந்த மண்ணிலே களம் காண்கிற வேட்பாளர் இசை மதிவாணன் அவர்கள். அவருக்கு என்னங்க, அவர் குடிக்க போறாரா? அவர் குடிச்சிட்டு இருக்கிறாரா? இல்லைன்னா இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காரா? இல்ல கோடி கோடியா கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாரா? ஏங்க அவரு போராடணும்? அவங்க வீட்டுல குடிச்சிட்டு தெரிய போறாங்களா? இல்ல குடிச்சிட்டு எங்கேயும் படுத்து கிடக்குறாங்களா? இல்ல எங்க வீட்டுல எல்லாம் குடிச்சு குடிச்சு படுத்து கிடக்குறாங்களா ரோட்ல? அப்படிலாம் இல்ல. யாரு எங்க அம்மா அப்பா தாலி எடுத்துக்க கூடாது. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும் போது 2 லட்சம் பெண்கள் தாலி எடுத்துக்கிறான்னு பேசுறாங்க. 2 லட்சம் பெண்கள் தாலி எடுத்திருக்கிறான்னு சொல்றாங்க. 2015 இதே ஹைகிரவுண்ட் திருநெல்வேலி ஹைகிரவுண்ட்ல ஒரு 6 பேர் என் கூட உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி படுத்திருக்கிறாங்க. அங்க படுத்திருக்கும் போது என்ன சொல்றாங்க, இந்த 6 பேர் ஒரு வாரத்துல செத்து போயிருவான்பா. என்னையா சொல்றீங்க, செத்து போயிருவான்னு சொல்றீங்க? ஒரு பையன் படுத்திருக்கான், சின்ன சின்ன பிள்ளைங்க குழந்தைங்களா இருக்கு, அவங்களுக்கு செத்து போயிருவான்னு சொல்றீங்களே, பாவம் அவங்க எங்க போவாங்க, அவங்களுக்கு வழி எங்க இருக்கு, ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு நான் அந்த டாக்டரை பார்த்து கேட்கிறேன். அந்த டாக்டர் சொல்றாரு, தம்பி இவங்க வந்து அதிகமா குடிச்சு குடிச்சு கல்லீரல் பாதிச்சிருச்சு தம்பி, அப்ப இந்த கல்லீரலை மாத்த முடியாதையா அப்படின்னு கேட்கிறோம். தம்பி மாத்தலாம், அது அறுவை சிகிச்சை பண்ணுனா 46 லட்சம் ஆகும், 46 லட்சம். அப்ப இதை வந்து அரசுல பதிவு பண்ணி ஆபரேஷன் பண்ண முடியுமில்ல அப்படின்னு கேட்கிறோம். ஆஹா, அதை விட அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, தம்பி இவங்களுக்கு என்னதான் நீங்க பண்ணாலும் இது இவங்களுக்கு 2வது வாய்ப்பு, 3 வாய்ப்பை கடந்து குடித்து விட்டு இங்க வந்து படுத்திருக்கிறாங்க, இன்னும் ஒரு வாரத்தில் இவர்கள் இறந்து போயிருவார்கள் சொன்னார்கள். அதே மாதிரி அதே ஆஸ்பத்திரியில் 20 நாளும் நான் அங்க இருந்தேன். எனக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை என்று 20வது நாளில் அவர்கள் 6 பேரும் இறந்து விட்டார்கள். ஒருவன் ஒருவன் இறக்கிறான், இந்த மண்ணிலே மதுவால் இறக்கிறான் என்று தெரிந்த பின்பும் அந்த மது கடைகளை மூடிவிடுவது நல்லதுதானே? அப்ப மது கடைகளை மூடாமல் விட்டுவிட்டு தொடர்ந்து இந்த மது கடைகளை இயக்கிக் கொண்டு இந்த மண்ணிலே மக்களை மது போதையில் அடிமையாக்கி நாசமாக்குகிறாங்க. கஞ்சா குடிக்கிறாங்க. சின்ன பையன் கஞ்சா குடிச்சு படுத்து கிடக்குறான். யாருக்கும் அக்கறை இல்ல. உங்க வீட்டு பிள்ளைங்க, நான் பள்ளியில் படிக்கும் போது ஒரு பீடி அடிக்கணும்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சு அடிப்பாங்க. நான் பள்ளியில படிக்கும் போது ஒளிஞ்சு ஒளிஞ்சு அடிப்பாங்க. கோயலங்கிறான், கான்சுங்கிறான், சைனி கைனிங்கிறான். இதெல்லாம் எங்க இருந்து வருது? இதெல்லாம் யார் ஏற்கிறது? ஐசிடின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. ஐயா வைகோ மகன் துரை வைகோ தான் அதுக்கு ஒரு பங்குதாரரா இருக்காரு. ஏன் வைகோ வரும்போது இதை போன போன நம்ம சட்டமன்ற தேர்தலில் இங்க வந்து ஓட்டு கேட்டாங்களே, யாராச்சும் கேட்டோமா? எவன் குடிச்சு செத்தா என்னங்க, இப்படியே போறீங்களா? நாடை நாசமாக்குவது அரசியல்வாதிகள் இல்லை, இங்கு வேடிக்கை பார்க்கிற நாம் தான். அதை நல்லா உணர்ந்துக்கோங்க. எவனோ பண்றான்ல அவனுக்கு வாக்கு செலுத்தி விட்டு காசை வாங்கி விட்டு 1000 2000 3000 வாங்கிவிட்டு அவனுக்கு வாக்கை செலுத்துகிற நீங்கள் தான் பாவி. ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த ஓட்டை வாங்கிக்கிட்டு ஓட்டு போட தேச துரோகி அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க பேசுறாரு. அப்ப அவர் வழியில் நடக்கிறோமா? ஒரு கக்கன் ஒரு தலைவர் இருக்கிறார், அந்த கக்கன் வழியில் நடக்கிறோமா? காமராஜர் ஒரு தலைவர் இருக்கிறார், காமராஜர் வழியில் நடக்கிறோமா?
இந்த மக்களுக்காக போராடின எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க வழிகளை பின்பற்றுறதுதான் அவங்களுக்கு செய்யற ஆகப்பெரும் செயல். அந்த வழியெல்லாம் விட்டுட்டு கஞ்சா குடிக்கிறவன், இந்த பொம்பளை இழுத்துட்டு அவனுக்கெல்லாம் வாக்கு செலுத்தி விட்டு இன்னைக்கு நம்ம வந்து உங்க பிள்ளைங்க நாங்க தெருவில் இங்கிருந்து கத்திக்கிட்டு இருக்கோம். இந்த அவல நிலை தொடர்ந்தால் தமிழகம் அழிவு பாதையில போவோம். நான் படித்த பிள்ளை, உங்களுக்கு நல்லா தெரியும். ஐயா இறையன்பு தலைமைச் செயலாளர் இருந்தாரு, இப்ப கிடையாது. அவர் மேலே உயர உச்சியில் ஒரு புத்தகம் எழுதுறாரு. 3 லட்சம் வருஷம் கழிச்சு லண்டன் ஆராய்ச்சி நிறுவனம், ஒரு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லுது, 3 லட்சம் வருடம். 3 லட்சம் வருஷம் தானாங்க, என்னங்க நமக்கு என்னங்க அப்படின்னு நினைக்க கூடாது. ஒரு நல்ல மனிதன் என்ன பண்ணணும்? நாளைய தலைமுறைக்கு யோசிக்கணும். அவன் தான் நல்ல தலைவன், அவன் தான் எங்க அண்ணன் சீமான். அப்படி யோசிச்சதுனாலதான் அந்த மண்ணுக்கு மக்களுக்காக போராடிட்டு இருக்கோம். 3 லட்சம் வருஷம் கழிச்சு ஆண்ங்கிற ஒரு இனமே அழியாம போயிருங்க. தமிழ்நாட்டுல பெண்கள் மட்டும் தான் அதிகம் இருக்கு. பெண்கள் இனப்பெருக்கம் தான், பெண்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. ஆண்கள் இனம் அழிஞ்சு போகும்னு சொல்றாரு ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லுது. ஏன்? நம்ம குடிக்கிற குடி, நம்ம சாப்பாடுல நஞ்சு, நம்ம குடிக்கிற தரம் எங்க இருந்து நிர்ணயிக்கப்படுது? நம்ம குடிக்கிற தண்ணி உண்மையிலே தரமா இருக்குன்னு யார் சொன்னா? நம்ம சாப்பாடுல சாப்பிடுற அரிசி எங்க தரமா இருக்குன்னு யார் சொன்னா? நம்ம சாப்பாடுற சாப்பிடுற சாப்பாடெல்லாம் உணவெல்லாம் தூய்மையானதா? எங்க ஆராய்ச்சி பண்ணாங்க? எல்லாம் நஞ்சு நஞ்சு நஞ்சு. அதை சாப்பிட்டனால்தான் 4 வயது குழந்தை, 4 வயது குழந்தை திருப்பூருக்கு ஒரு வியாபாரத்துக்கு போயிருக்காங்க. 4 வயது குழந்தை பனங்கிழங்கு கொடுங்க, என் மகனுக்கும் சுகருங்க அப்படிங்க. பச்சை குழந்தை, வளர்ற குழந்தை, 4 வயது குழந்தைக்கு சுகர்னா நீங்க யோசிச்சு பாருங்க. மருத்துவக் கல்லூரி மருத்துவர் ஒருத்தர், மதுரை மருத்துவக் கல்லூரி மருத்துவர் ஒரு ஆராய்ச்சி பண்றாருங்க. நீங்க சாப்பிடுற சாப்பாடுல புரோட்டான்னு ஒரு புரோட்டான்னு சாப்பிடுறீங்களே, அந்த புரோட்டால எலிக்கு சுகருக்கு ட்ரை பண்ற, சுகருக்கு செக் பண்ற ஒரு மருந்தை கலக்குறாங்க. அது பேர் மறந்து போச்சு. நீங்க வேணா மருத்துவ சிவராமன் பேச்சு எடுத்து பார்க்கலாம். அந்த இதுல சுகர் வர்றதுக்கான ஸ்ட்ரைட்டா கலக்குற ஒரு மருந்தை கலக்குறாங்க. அதை சாப்பிட்டால் அந்த மைதா மூலம் உங்களுக்கும் சுகர் வரும் என்று சொல்கிறார்கள். நல்ல உணவு கொடுங்க. இந்த நெல் நம்ம நெல்லுன்னா ஐயார் 8, திருச்சி 1, திருச்சி 2, திருச்சி 3, இதெல்லாம் நம்ம நெல்லா? நம்ம நெல்லா? எல்லாம் ஒட்டு நெல்லு. நம்ம நெல் என்ன? கருப்பு கவுனி, சீரக சம்பா, சம்பா நெல்லு. இது மாதிரி சம்பா நெல்லுக்குள்ள நீங்க மாப்பிள்ளை சம்பா வயலுக்குள்ள இப்படி போனீங்கன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கும். நீங்க போனா அது என்ன காட்டு யானை சம்பான்னு ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நெல்லுக்குள்ள எல்லாம் போயிட்டீங்கன்னா யானையே உள்ள போனாலும் அதுக்குள்ள நம்ம வந்து தெரிய மாட்டோமா, யானையே போனாலும் தெரியாதான், அந்த அளவுக்கு இருக்கும். அதுதான் நம் பாரம்பரியமான நெல்லு.
இதை யார் சொல்லிட்டு நாங்க படிக்கிறோம்? ஐயா நம்மாழ்வார், எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் பேச்சு உரைகளை கேட்டு இந்த மண்ணுக்குள்ளே எப்படி நாசகார திட்டங்கள் வருகிறது என்று நாங்கள் தெரிஞ்சு கொண்டோம். அதனாலதான் நாங்க களத்தில் நின்று போராடுறோம். ஐயோ நம்ம மண்ணுக்கு மக்களுக்கு வந்து அழிவு பாதையில இவங்க கொண்டு போறாங்களே, 4 வழி சாலையை கொண்டு வர மாட்டேன்னு சொன்னாங்களே, கொண்டு வந்துட்டாங்க. யாரு? கனிமொழி அம்மையார் சொன்னாங்க, உதயநிதி சொன்னாரு, திமுக ஏவாவேலு எல்லாரும் சொன்னாங்க, 4 வழி நாங்க கொண்டு வர மாட்டோம். அங்க சேலத்துல இருந்து 8 வழி சாலை, அதிமுக பண்ணும்போது 8 வழி சாலை, இப்ப பசுமை வழி சாலை. எல்லாரும், நான் சின்ன பையன், இந்த இருக்கு இங்க இருங்க, இங்க நம்ம செங்கோட்டையில இருந்து இங்க தேவதானம் வரைக்கும் எத்தனை மரம் 1000 ஆண்டுகள் இருக்கும். ஒவ்வொரு மரமும் நாவல் மரம் 1000 ஆண்டுகள் இருக்கும். அந்த மரங்கள், அந்த மரங்களை கண் முன்னாலே வெட்டி போட்டான். என்ன பசுமை வழிச்சாலைங்கிறான். மரங்களை வெட்டி விட்டு பசுமை வழிச்சாலை என்று சொன்னா எவ்வளவு கிறுக்கு பயணாங்க. மரத்தை வெட்டிட்டு கேரளால எங்கேயாச்சும் மரத்தை வெட்டுதை பாக்கலா? மரங்கள் மலைகளின் தேசம், மலைகளின் இளவரசி. கேரள தேசத்தில ஒருவர் ஒரு மரத்தை வெட்டினால் 100 மரம் நடணுங்கிறான். ஆனா இங்க வச்சிருக்க மரம், ஏ நீ வச்சுதான் வளர்க்க வக்கு இல்ல, காலங்காலமா இருக்க மரத்தை எங்க வெட்டுறா நாய்? உங்களுக்கு அறிவு இருக்கா? என்ன ஆட்சியாளர்கள் இவர்கள்? மரங்களை எங்க எல்லாரும் இருக்கிறோம், எத்தனை பேத்துக்கு மரத்தை நட்டு அந்த நம்ம மக்களுக்கு இப்ப கோடை காலம், அப்ப வந்து ஒரு மரம் இருக்கு, மரத்து நிழலை தேடி ஓடுகிறோம். ஒண்ணு பணக்காரன் ஏசி வீட்டுல மாட்டிருப்பான், அவன் ஏசிக்குள்ள உட்காந்துக்குருவான். பாமர மக்கள் எதுக்கு முருகன் கோயிலுக்கு ஓடுதான், அங்க கொத்தாடப்பட்டி பிள்ளையார் கோயிலுக்கு ஓடுதான். ஏன்? அங்க குளுமையாக இருக்கும். மரங்களை வளர்த்து, எங்க வீடு எனக்கு வடக்கு இருந்தாங்க. எங்க வீட்டுல வந்து நான் ஒரு நாவல் மரம் வச்சேன். அந்த நாவல் மரத்துக்கு அடியில இப்ப நீங்க வந்து உட்கார்ந்து பாருங்க, குளு குளுன்னு இருக்கும். அதை வைக்கும் போது தெரியாது, சின்ன மரம் தானே நீங்க நினைக்கலாம். அது வளர்ந்து கிளைகள் பெரிதாக விட்டு அதன் அடியில் நீங்கள் உட்காரும் போதுதான் தெரியும், ஆஹா மரம் வச்சது இப்பதான்டா தெரியுது. அப்ப நம்ம சொன்னோம், அவங்க நம்ம முன்னோர்கள்லாம் சொன்னது இப்பதான்டா புரியுது அப்படின்னு தெரியும். உங்களுக்கு பணம் தான் வேண்டும் என்றால் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் நாசமாகிவிடும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். பணத்திற்கு வாக்களித்து நீங்கள் நாசமாக போகிறீர்களா? உங்க பிள்ளைகளின் எதிர்காலத்தை கண் முன்னே துளைக்க போகிறீர்களா? அந்த மதுக்கடைகளை ஒழித்து தூய கல்லு அப்படிங்கிறாங்க. நான் எந்த மது பழக்கமும் எனக்கு கிடையாது, எந்த மது பழக்கம் எதுவும் கிடையாது. ஆனா கல்லு வந்து தூய்மையான பனை, எல்லா மரத்திலும் ஒட்டு கொண்டு வந்துட்டான். உங்களுக்கு புரியுதா? எல்லா மரத்திலும் ஒட்டு. தென்னை மரம் வீரிய ரகம் சொல்றான், 1 2 3 இந்த வீரியம். இதுல இந்த காயை நீங்க விளைவிச்சு இந்த காயை நட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய காய் காய்க்கும். ஒண்ணுல இளநீ மட்டும் தான் குடிக்க முடியும், ஒண்ணுல தேங்காவும் குடிக்கலாம், தேங்காவும் எடுத்துக்கலாம், நீங்க இளநியும் எடுத்துக்கலாம். ஏன்? ஒட்டு ரகங்கள். ஆனால் ஒரு மரத்தில் ஒட்டு ரகம் என்று செயற்கையாக கொண்டு வர முடியாது என்றால் அது பனை மரம் மட்டும்தான். இந்த மண்ணின் மரம், அந்த பனை மரத்திலிருந்து தூய்மையா கிடைக்கிற கல்லு தாங்க. பொடி போட்டா ஏங்க, பொடி கல்லு குடிக்கிறான், பொடி போட்டான்னா அவனை விடக்கூடாதுங்க. அவனை சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்குமா? இந்த நாம் தமிழர் கட்சி வந்தா நடவடிக்கை எடுக்கும். கேரளால கல்லு கடை இருக்கு, கேரளால கல்லு கடை இருக்குல்ல, இங்க இருந்து வேலைக்கு போகிற எல்லோரும் அந்த கல்லு கடையில கல்லு குடிக்காம இருக்காங்க. தென்னங்கல் இருக்கு, பனங்கல் இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல ஏறி மரத்துல ஏறி வெம்பாடு விட்டு உழைச்சிருப்பான். நம்ம காவல அதிகாரிலாம் பார்த்துருக்கீங்க, நமக்கு சத்திரம் தானே, சத்திரம் தெற்கு எல்லாம் மரத்துல ஏறி இருப்பாங்க. இந்த ஊருக்கு ஊருக்கு சாராயம் வித்துக்கிட்டு இருப்பான், அவனெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. எப்படியே ஊருக்கு ஊருக்கு டவுசர் பைக்கில் இப்படி வச்சுக்கிட்டு ஒரு பையக்குள்ள பையை இப்படி தூக்கிக்கிட்டு ஓடுவான், ஒளிஞ்சு நின்று கொடுத்துட்டு இருப்பான். உங்களுக்கும் தெரியும், ஊரு ஃபுல்லா கொடுக்க சாராய கடை தான் இல்ல. ஆனா ஊருக்கு 10 புரோக்கர் இருக்காங்க, 10 பேர் நின்று கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, வெம்பாடு போட்டு அந்த மரத்துல ஏறி உழைச்சி அது ஒரு லிட்டரு 100 ரூபான்னு கொடுப்பான். கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, கரெக்டா வந்து ஆளை வச்சுக்கிட்டு நல்லா எப்படி போலீஸ் மாதிரிலாம் கடிக்க மாட்டாங்க. நல்லா நல்லா நான் ஏதோ சும்மா கேட்குற மாதிரி வந்துட்டு, தம்பி கல்லு இருக்கா தம்பி, கல்லு குடிக்க வந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வாடா மயிரை முடியல பிடிச்சி இழுத்துட்டு போய் 10,000 ஃபைன் போட்டுருவான். செயலுக்குள்ளேயும் போட்டு விட்டுருவாங்க. யாரு? ஒரு விவசாயி. அவனும் விவசாயி தான், அவனும் விவசாயி தான். தூய்மையான உங்கள் உடல் நலத்திற்கு தூய்மையான பொருளை எவன் கொடுக்கிறானா அவன் தான் தூய்மையான விவசாயி. அதனால நோய் வரும் யாராச்சும் சொல்ல முடியுமா? அந்த பொருள்னால நோய் வந்ததுன்னு யாராச்சும் இறந்தாங்க கேள்விப்பட்டு இருக்கீங்களா? ஆனா இந்த மதுவை குடிச்சீங்கன்னா நீங்க சாவீங்களா சாக மாட்டீங்களா? எங்க புற்றுநோயை வர வைக்கிற மருந்து அது நேரடியா செலுத்தாங்க. நீங்க குடிக்கிற மதுவு சாராப்பாட்டுல என்னென்ன பேரோ சொல்லுவாங்க, நம்ம ஞாபகம் கிடையாது. நம்ம அந்த இதுல அந்த கழுதையை குடிச்சது கிடையாது, பார்த்ததும் கிடையாது. என்னென்ன பேரோ சொல்லுவாங்க. எல்லா இதுலயும் ஆல்கஹால் இருக்கு. ஆல்கஹால் நீங்க சாப்பிடுற பொருட்களில் கூட ஆல்கஹால் இருக்கு. அந்த பொருளை சாப்பிடுங்க, அதுல இருந்து உங்களுக்கு ஆல்கஹால் கிடைக்கும். உடலுக்கு தேவையான ஆல்கஹால் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் மதுவை குடித்தால் உங்களுக்கு புற்றுநோய் வரும். எங்க நான் உண்மையை சொல்லுங்க, நான் பெண் பிள்ளை பெற்றிருக்கேங்க. நாளைக்கு என் பிள்ளைய சொல்லியே வளர்ப்பேன், குடிக்கணும்னு கெட்டாடா வாழ விட்டு நடந்து போய்க்கடா. என் கண்ணு முன்னாலே பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், என் கண்ணு முன்னாலே பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன பண்றாங்க? கரெக்டா குடிச்சு இவன் கல்யாணம் பண்ணிக்கிறான். 30 வயசு, 30 வயசுக்கு அப்புறம் அவனுக்கு கேன்சர் வந்துருக்குங்க. எங்க ஊர்லயே 4-5 பேருக்கு கேன்சர் வந்துருச்சுங்க. அப்ப இந்த ஊர்ல எத்தனை இருக்கும், பக்கத்து ஊர்ல எத்தனை இருக்கும்? நீங்கள் குடிக்கிற சிகரெட்டில் கேன்சர் வருகிறது. அப்ப இவங்களுக்கு நீங்க உங்க பிள்ளைகளை கொடுக்கறது ஒண்ணுதான், கொடுக்காம வாழாட்டியா இருக்கிறது ஒண்ணுதான். சந்தோஷமானாலும் இருந்துட்டு போவோம். கண்ணு முன்னால் 2 பிள்ளைய கட்டுவாங்க, 2 பிள்ளைய கட்டிட்டு ஒரு பிள்ளைய கட்டுவாங்க, 2 பிள்ளைய பெத்து போட்டுட்டு தெருவில் விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, நாட்டின் நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. 2000 கோடி, எப்படியே 2000 கோடி. பாதர் சாட்சா என்ன பேருன்னு, பாதர் காசான்னு சொல்லி ஒருத்தனை பிடிச்சாங்கல்ல, யாரு? திமுக கூட. 2000 கோடி போதுங்க. இது படிக்கிற பிள்ளைகள் கையில் கிடைத்து விட்டால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இந்த பொருளை எங்க கொண்டு போவாங்க? படிக்கிற பிள்ளைகள் தான்.
அப்படிப்பட்ட இந்த ஆட்சியாளர்கள் நீங்க வாக்கு செலுத்த போறீங்க. ஏங்க, ஒரு ஊழல், ஒரு ஊழல் இந்த மண்ணுல நாம் தமிழர் கட்சி இல்லையா, இந்த ஸ்டேஷன்ல ஒரு கட்ட பஞ்சாயத்து. எங்க அண்ணம்மா மதிவாணன் போனாருன்னா மரியாதையா உட்கார வச்சு பேசுவாங்க, இல்லைன்னு சொல்லல. ஒரு கட்ட பஞ்சாயத்து சாதிய ரீதியாவோ மத ரீதியாவோ இல்லைன்னா கனிம உலக கொள்ளையை திருடினாரோ இல்லைன்னா சாராயத்துக்கு நான் சத்திரம் பக்கத்துல சாராயம் தான் ஞாபகம் வருது. சாராய கடையை கஷ்டப்பட்டு அடைச்சோம். எப்படி எங்க ஊர்ல சாராய கடை வருது, யாருக்கு வர்றேன் பூரா இப்ப சிவேரிக்காரங்க வராங்க, கிருஷ்ணாபுரிக்காரங்க வராங்க, யாருன்னு தெரியாது. வந்து என்ன பண்ணுதான், ஆடை இல்லாமல் படுத்து கிடக்கிறான், ஆடை இல்லாமல் படுத்து கிடக்கிறான். உங்கள் வீட்டு பெண்கள் முன்னால் ஒருவன் ஆடை இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும்? அந்த கோபம் தாங்க எங்களுக்கு வந்துச்சு, அந்த கோபம் தான் வந்துச்சு. அதனாலதான் அதை போராடி அடைச்சோம். போராடி அடைச்சதுன்னு சொல்லிட்டாங்க. ஏ உங்க அண்ணன் 10 லட்ச ரூபா வாங்கிட்டாம்ல அப்படின்னு. நானும் கூடயே தான் இருக்கேன். என்னன்னே 10 லட்ச ரூபா வாங்கினே, எங்களுக்கு ஒரு 1 லட்சம் கொடுங்களேன் அப்படின்னு. அந்த 10 லட்சத்தை இன்னும் விட மாட்டேங்காங்க. சிவேரியில 4 சென்ட் இடம் வாங்கி போட்டுருக்காரான். எப்படி 4 சென்ட் வாங்கிங்களா? நீங்க கர்சாமண்ணனுக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்தாரா? என்னன்னா உருட்டு உருட்டாங்க. நீங்க சொல்லுவீங்களே, யார் யார் இந்த மேடையிலே இந்த தம்பி நாம் தமிழர் கட்சியின் மதிவாணனின் தம்பி சபதம் விட்டு சொல்லுகிறேன், நிரூபிச்சுட்டேன்னு வச்சுக்கோ, நாளே இந்த கட்சியில ஒரு நாள் மேடை ஏற மாட்டேன். நிரூபிச்சுட்டேன் அப்படின்னா இந்த மேடையில ஏறி என்னைக்கும் வாழமுல பேச மாட்டேன். நாங்க கொள்ளடிச்சோன்னு சொல்லுது இல்ல, நாங்க காசு வாங்கிட்டோம்னு சொல்லுது இல்ல. அப்படிப்பட்டவர் நீ என்ன பண்ணணும்? நிரூபிக்கணும். எங்க காசு இருக்கு, எங்க இடம் இருக்கு? என்ன கிறுக்கு பயில நாங்க இடம் இருக்கு அப்படிங்கிற, எங்கடா இருக்குன்னு கேட்டா இல்ல அவன் சொன்னான் அங்க இடம் இருக்காம்ல. எப்படி என்னத்தையாச்சும் கட்டிட்டு பேசுறது. அடிமை சாவிலும் உரிமை சாவு மேலானது. அடிமையாக வாழ்வதை விட செத்து மடிவது மேலானது எங்க தலைவர். புரட்சி எப்போதும் வெல்லும், அது நாம் தமிழர் அரசு நாம் தமிழர் அரசு அதை சொல்லும். உங்களது பொன்னான ஓட்டுகளை வரிசை எண் 8 உள்ள மைக்கு சின்னத்திலே வாக்களித்து அண்ணனை அமோக வெற்றி பெற்று பாராளுமன்றத்திலே உங்களின் குரலாக அவரது குரல் ஒலிக்க வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர்.